குட் மார்னிங் எல்லாரு உட்காருங்க ஆஹ் ரெண்டாவது பாஸ் பண்ணி மூணாவது வந்திருக்கீங்க முதல் நாள் அட்டெனன்ஸ்ல கூட இன்னும் பேர் எழுதி வரல ஏம்மா உன் பேர் என்ன கவிதா அப்பா பேரு ராமசாமி அம்மா பேரு பழனி அம்மாள் எந்த ஊரு திடீர்னு தான் டீச்சர் நெக்ஸ்ட் லைனா சொல்லுமா என் பேர் சாந்தி எங்க அப்பா பேர் நாராயணன் எங்க அம்மா பேர் தனலக்ஷ்மி எங்க அப்பா அரிசி வியாபாரம் பண்றாரு நான் அனமால வரேன் சரி

எங்க அப்பா ஒரு கொலகார எங்க அப்பா ஒரு அயோகிய प्री धरदम यजमानस्य मात्र माता महामातुः पितामह प्रविदामह उपैवम सुसुतेना अनुष्ठेयमान श्री विशेष शास्त्रार्थ पूजां करिष्ये ॐ नमः ॐ मकरवाहन आज नमह ॐ नमः अस्परा महेश्वर व्यक्तायद तस्म का எத்தனை பேருக்கு அடிபட்டிருக்கு நம்ம ஆளுங்க மூணு பேருக்கு அடிபட்டிருக்குங்க அவங்க ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்டேன் அவங்க ஆளுங்க பத்து பதினஞ்சு பேருக்கு அடிபட்டிருக்கு அவங்களையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து சரிங்க உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்த சரிங்க எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்யணும்னு ஒன்று இருக்கு

எங்க நான் புதுசா வந்திருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கூடவே எம்எல்ஏ ஐயாவை ஐயாவும் சரி பாத்தீங்களா அப்பா அப்பா என்ன உங்களை பாக்குறதுக்கு எம்எல்ஏ எஸ்பி வந்திருக்காங்க

நான் எந்த கையிலே சாப்பிடுறேன் தெரியுமா கலவர கையில சாப்பிடுறேன் தோல்லை கை போட சொல்றீங்களா பெரியவங்க நீங்க கொஞ்சம் மனசு வச்சு இறங்கி வந்தீங்கன்னா இந்த தொகுதியில அடிதடி இல்லாம பண்ணலாம் சரி ஆனா எஸ்பி சார் நீங்க எனக்காக ஒரு காரியம் பண்ணணும் சொல்லுங்க சார் அந்த இதே கை எனக்கு வேணும் நீங்களே வெட்டி எடுத்துட்டு வாங்க நான் சமாதானத்துக்கு வர்றேன் அது எப்படி சார் முடியும் முடியாது அதே மாதிரி தான் அந்த கிருஷ்ணசாமியோட தலையை தனியா பார்க்கிற ஆசையும் என்னால கூட முடியாது நீங்க போகலாம் சார் நீங்க போகலாம் ஒா ஒடியா இந்த கையில்ல குறை உன்னாலே தாண்டா போகுது தாத்தா கூட அப்பா. வா, சுமதி வாடுங்க

பிறந்தது பொட்டப்பிள்ளாமுங்க உள்ள பேர் கூட அமுதாமுதான்னு போட்டாங்க பொள்ளாச்சி பிள்ளை கூட தான் சேர்த்துருக்கு வந்து ஒரு தான் ஆச்சான்

அங்கு ரட்டுகிறு கீழ போட்டு உட்காந்துட்டு அவதான் அமுதா

பெரிய பெரிய மலை எல்லாம் மோதும் போது கூட அசராம இருப்பீங்க இப்ப இந்த தைரியம் எல்லாம் எங்க போச்சு என் புள்ள சொன்ன ஒரு வார்த்தையில எல்லாம் சுக்குனூரா போச்சு நான் தான் உன் என் புள்ள கிட்ட என்னாலே சொல்ல முடியல அட குழந்தை மனசு களிமண் மாதிரிங்க அவங்க அம்மா ஒரு மாதிரியா புடிச்சு வச்சிருப்பாங்க நாளைக்கு நம்ம ஒரு மாதிரியா பிடிப்போம் வாழவாடி ரூட்ல ஓடுற ஒன்பதாம் நம்பர் பத்தாம் நம்பர் பதினொன்னாம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு தானே ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ணும் நாற்பதாயிரம் இந்த இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது பஸ் மட்டும் இல்ல காலி டயர் கூட ஓடக்கூடாது